கேரளால நீ வந்து பார்த்தோன்னா இடவாக்கு போற, உன் கூட செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிச்ச பொண்ணு, அப்பயே உனக்கு அந்த பொண்ணு மேல ஒரு கிரஷ்.
கிரிஷ்.
இப்போ அந்த பொண்ணுகிட்ட வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஹாய் சொல்லி உன்னுடைய விருப்பத்தை வந்து தெரிவிக்கிற. அந்த இடவா கிராமத்துக்கு நீ இப்போ வந்து பார்த்தோன்னா மாட்டு வண்டியில வந்து இறங்குற. வா, அங்கிருந்து வா, அந்த ஏரியால இருந்து வா. ஸோ அந்த உன் கூட படிச்ச அந்த பொண்ணு தான் Meenakshi. Meenakshi இங்க வாமா. பா ஊ மைக்கோட ஒரு மருமக யாராவது எதிர்பார்ப்பாங்க. ஆ வா,
ஏ நானும் மீனாட்சியும் அப்படியே ரோட்டோரமா அப்படின்னு நின்னு கதை பேசிட்டு இருக்கோம்.
என்ன பண்றீங்க?
வளையல் வாங்கிட்டு இருக்கோம்.
ஆ வளையல் வாங்குங்க, வளையல் வாங்க.
வளையல் வாங்குறோம்.
அவர் அந்த கடை ஓனரை டிஸ்டர்ப் பண்ணாம பண்ணுங்க.
ஆ
தம்பி வா.
ஹலோ மீனுக்குட்டி,
ஏய் மீனு குட்டி விட்றா, ஃபர்ஸ்ட் கண்ணு குட்டிட்டு பேசிட்டு வாடா.
நீ ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இல்ல. யார் நீ?
யார் நீனா? Super Singer பார்க்கலையா?
நான் பாக்குறது இல்ல.
எனக்கு ஆக்சுவலி உங்களை எப்போவுமே பார்க்கும்போது அப்படியே ஒரு ஃபீலிங் வரும்.
ஐயோ, என்ன சொல்றாங்க?
எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல ஆக்சுவலி. கொஞ்சம் சைடில் ப்ரைவேட்டாக பேசணும் ஆக்சுவலி.
சைட் போட்டுமாப்பா?
ஆ
ஐயோ, போகாதடி போகாதடி.
ஏய் அவன் ஏதோ சொல்றான்டி, கேட்டு வாடி போடி.
மீனுக்குட்டி, I love you.